அழை நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. உங்கள் ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருப்பது சூப்பர். 10இல் குரு இருப்பதும் சூப்பர். 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்தில் இருப்பது சூப்பரோ சூப்பர். இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. 6ஆம் இடத்தில் ராகு அஷ்டலட்சுமி யோகம். 7இல் சனி இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் 6ஆம் இடத்தில் இருப்பதாக ஐதீகம். பாருங்கள், எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரங்க. சாதிக்க போறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எப்பவுமே ஒரு ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார், அவர் 10 குடையவனும் கூட. அப்போது நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்க போகுது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாறுதல்கள், ஒரு அமைப்பு, சந்தோஷம், எந்த இடர்பாடுகளும் இல்லாமல், ரொம்ப எந்த இடையூறுகளும் இல்லாமல் மன நிறைவோடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசு வங்கி, தனியார் துறை, அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, தனியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய டெக்னீஷியன்லேருந்து நடிகர், நடிகைகள்லேருந்து டைரக்டரு, அசிஸ்டன்ட் டைரக்டரு, கவிஞர்கள், பின்னணி பாடகர்கள், மியூசிக் டைரக்டரு, அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலம். உங்களுக்கு இப்படி ஒரு வாரம், அற்புதமான ஒரு வாரம். ஆமாம், எப்படி இருக்க போகுது தெரியுமா? எல்லாத்துலேயும் 100% நீங்கள் சாதிக்க போகிறீங்க. முதல்ல தொழில் சிறப்பாக செல்லுங்க. தொழில் சிறப்பாக போகுது, நல்லா போச்சுன்னு சொன்னால் வருமானம் சிறப்பாக இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் வீட்டில் சந்தோஷம் இருக்கும், வீட்டில் தேனாறு பாலாறு ஓடும். குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி, மற்ற குடும்பம் எல்லாருமே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. அப்போது ரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழல். பாருங்கள், நாலாம் இடத்தை குருவும் பார்க்குறார். அவருடைய அந்த வீட்டு அதிபதி அவர். எவ்வளோ பெரிய விஷயம், ஃபுல்ஃபில் சாட்டிஸ்ஃபேக்ஷன். செவ்வாயும் பார்க்குறார், பூமிகாரகன். இப்போ நாலாம் இடத்தை குருவும் செவ்வாயும் பார்க்குறார், சுக்கிரனும் அங்கிருந்து பார்க்குறார். அப்படின்னா உங்களுக்கு வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இல்லை பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கவோ அல்ல ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. நாலாம் இடம் சூப்பர். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. ஆறில் ராகு, அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகளை தும்சம் பண்ணுவீங்க. கடன் சுமையே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். அப்படி இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். வெளிநாடு போகணுமா? தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காகவா இல்லை உத்தியோகத்துக்கோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்.
வெற்றி ஸ்தானங்க. ராகு உட்கார்றது பெருசு இல்லை, அதுவே பெரிய 100% வெற்றி. இன்னும் குரு பார்க்குறாரு பாருங்க, அப்போ 200%ன்னு சொல்லணும். சூப்பர், அருமையான காலகட்டம், அற்புதமாக இருக்க போகிறது. வீட்டில் யாராவது உடம்பு முடியாமல் வயசானவங்க இப்போ ரொம்ப இதுவாக இருந்தாங்கன்னா இப்போ பார்த்தா எழுந்து நடமாடுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க ரிப்போர்ட்லாம் டாக்டர் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. மன நிறைவை தரக்கூடிய, எங்கே போனாலும் வெற்றி, எதை செய்தாலும் வெற்றி. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸில் கலந்துக்க போகிறீங்களா, அதில் நீங்கள் தான் நம்பர் 1ஆக வருவீங்க. இல்லை ஒரு கவர்மெண்ட்டில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு போட்டி எக்ஸாம் நடக்குது, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, உங்களுக்கு தான் ஃபஸ்ட். அருமையான காலம். இந்த ஏழுக்குடைய, அதாவது ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 6க்கு வந்துட்டார். அவர் தொல்லை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர் 7ல் சப்தமஸ்தானத்தில் பிரச்சனையை கொடுப்பார். அவர் இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னா விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லா கிரகமும் உங்களுக்கு ஃபேவரபுள். சனி பார்வை கொடியது தான். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குது. 9 கூடிய சுக்கிரன் 10ல் குருவோடு இணைஞ்சிருக்கிறது சிறப்பு. தந்தைக்கு இடர்பாடுகளோ இல்லை தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவோ வரலாம். இல்லை வெளிநாடு போகிறவங்க உங்களுடைய தஸ்தாவேஜுகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு ஒரு ஏதாவது பேப்பர் இல்லைன்னா ரொம்ப அலைச்சல் ஆகிடும். ஃபைன் கட்டுற மாதிரியோ இல்லை திரும்பி வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரியோ ஆகிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 11ல் புதன் சூப்பரோ சூப்பர். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாதிப்பீங்க, நினைக்காததையும் சாதிக்க போகிறீங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஏன் சூரியனே 11ல் இருக்கார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தையால் ஒரு சில உங்களுக்கு ஒரு சிலருக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 7ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், மனைவி அனுசரணையாக இருக்கிறது, நண்பர்கள் ஆதரவாக இருக்கிறது, கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இப்படி உங்களை பொறுத்த வரலையும் இந்த வாரம் தொழில் பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்க்க போகிறது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இப்படி சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. சலுகைகள் நிறைய கிடைக்க போகுது.
ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், சில பேர் லோன் ஃபெசிலிட்டிஸுக்காக வெயிட் பண்ணுவீங்க, அதெல்லாம் நடக்கும். இப்போது தொழில் சிறப்பாக இருக்குது, உத்தியோகம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால், இப்போ மன நிறைவை தருதுன்னு சொன்னாலே பணத்துக்கு பணம் வரவு இருக்குது, மன நிறைவும் இருக்குதுன்னு சொன்னால் அதை விட ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி வேறு என்னங்க இருக்க போகுது. ஸோ கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், இப்படி பத்திரிகை துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், அரசு துறையாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாகட்டும், வர்த்தகத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களாகட்டும், இவங்கெல்லாம் கூட சிறப்பாக இருப்பாங்க. அந்நிய பொருளாதாரம் ஒரு சிலருக்கு வீடு தேடி வரப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னி ராசிக்கு 14, 15, 16 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ஒன்றும் குறையில்லை. சூப்பர், அருமையான வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.